விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த இசை சக்கரவர்த்திகள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறக்குறைய தமிழ் சினிமாவில் 15 வருஷம் இவங்க வந்து ராஜாங்கம் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். மிகச்சிறந்த பாடல்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் கூட இவங்க ஒரு சின்ன மனக்கசப்புனால நம்ம இனிமேல் பிரிஞ்சு அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்ப kaviyarasar kannadasan எப்படியாவது உங்களை சமாதானப்படுத்தி மறுபடியும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு பயங்கரமான முயற்சிகளை மேற்கொள்கிறார். ஆனாலும் பிரிஞ்சு போன இந்த ரெண்டு மனங்களும் ஒட்ட மறுக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல kaviyarasar ஒரு சுச்சுவேஷனுக்கு பாடல் எழுதுகிறார். அந்த பாடலுடைய சுச்சுவேஷனும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த ரெண்டு பேரும் பிரியறதுக்கு உண்டான அந்த சூழல் போலவே இருக்கிறதுனால இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு kannadasan அவர்கள் பாடல்ல இந்த ரெண்டு பேருக்கும் பிரிவை உணர்த்துற மாதிரி உங்க மறுபடியும் சேர்ந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி அவர் பாடலா அதை எழுதுகிறார். அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடிக்கிறது. இன்னைக்கு இந்த பாடல் பிறந்த கதையை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பாடலை போய் நீங்க கேட்டீங்கன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி பிரிவுக்குள்ள இருக்கிற சோகம், துயரம், kannadasan அதை எப்படி ஃபீல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். சரி, இந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் எந்த படத்துல சேர்ந்தாங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிற படத்துல தான் ரெண்டு பேரும் முதல் முறையாக இணை சேர்ந்து மியூசிக் டைரக்டரா அறிமுகமாகறாங்க. இந்த படத்துக்கு NS Krishnan அவர்கள் தான் இயக்குனர். ஆரம்பத்துல இந்த படத்துல ராமமூர்த்தி விஸ்வநாதன் அப்படின்னா பேர் போடுற மாதிரி இருந்திருக்கிறது. ஏன்னா ராமமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் வயதில் மூத்தவர் அப்படிங்கிறதுனால. ஆனாலும் ராமமூர்த்தி விஸ்வநாதன் அப்படின்னு கூப்பிடுறப்ப சவுண்டிங்கா அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு NSK சொல்லியிருக்கிறார். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படின்னு நம்ம டைட்டில் போடுவோம், நீங்க வந்து வயதில் மூத்தவர் அப்படிங்கிறதுனால விஸ்வநாதனுக்கு பின்னாடி இருந்து நீங்க ஆதரவு கொடுத்து இவரை நீங்க வழி நடத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்தி விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படின்னு பேரை போட்டிருக்கிறார். இந்த படத்துல இருந்தா எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சது. இதுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஹிட் அடித்த பாவரிசை படங்களான பாவமன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும், பாகப்பிரிவினை, நெஞ்சில் ஓர் ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, காதலிக்க நேரமில்லை, ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இசையமைத்த எல்லா படங்களும் அதிரி புதிரி ஹிட் அடிச்சது. நெஞ்சத்துல நீங்காத இன்னைக்கு வரை பழைய பாடல்களை கேட்கிற ரசிகர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி கூட்டணியில வந்த பாடல்களை கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த இணை ஏன் பிரிஞ்சது அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு படம் தான். அந்த படத்தின் பேர் கலைக்கோயில். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதோட ஆணி வேர் நமக்கு புரியும். சரி, 1964 இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் MSV Ramamurthy, Chitralaya Gopu இவங்க கூட்டணியில காதலிக்க நேரமில்லை அப்படின்னு ஒரு படம் வந்து தமிழ் சினிமாவையே புரட்டி போட்ட படம்னு சொல்லலாம். முழு நீள நகைச்சுவை படம். நிறைய புது முயற்சிகளை இந்த படத்துல வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. படமும் அதிரி புதிரிக்கிட்டு சாங்ஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேர்ந்து வரவேற்பை பெற்ற ஒரு பாடல். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த இணை அடுத்து என்ன படம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க டிஸ்கஷன்ல இருக்காங்க. சித்ராலயா கோபு அவர்களும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களும் என்ன மாதிரியான படம் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்ப சித்ராலயா கோபு சொல்றாரு, இந்த காதலிக்க நேரம் இல்லைங்கிறது மிகப்பெரிய ஹிட்டு, அதனால அடுத்து நம்ம ஒரு காமெடி படம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா இயக்குனர் ஸ்ரீதர் சொல்றாரு, இல்ல நம்ம காமெடி பண்ணி ஜெயிச்சிட்டோம், நம்ம அடுத்து இதே மாதிரி படம் பண்ணோம்னா நமக்கே ஒரு சேலஞ்சா இருக்கிற மாதிரி ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்றாரு. அப்படி அவர் தேர்ந்தெடுத்த கதை தான் ஒரு இசைக்கலைஞருடைய வாழ்க்கையை பத்தியான ஒரு கதை. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கதையை முழுமைப்படுத்துறாங்க. இந்த கதையை எடுத்துட்டு போயிட்டு இப்ப எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி கிட்ட கதையை சொல்றாங்க. கதையை கேட்ட எம்எஸ்வி அவர்களுக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருது. ஒரு இசைக்கலைஞருடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுனால இசைக்கலைஞரான எம்எஸ்விக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிட்டு அவர் அந்த இடத்துலயே ஒரு உத்தரவாதம் கொடுக்குறார், இந்த படத்தை நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட ஸ்ரீதர் அவர்களும் சித்ராலயா கோபும் கிளம்பி போறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்த ராமமூர்த்தி அவர்கள் விஸ்வநாதன் சொல்றாரு, இல்ல நமக்கு இது சரிப்பட்டு வராது, ஏன்னா நாம இப்பதான் மியூசிக் பண்ணி 4 காசு சம்பாரிச்சிட்டு இருக்கோம், அதனால நமக்கு தெரியாத தொழில் நம்ம இறங்க வேணாம், ப்ரொடக்ஷன் பண்றது நமக்கு செட் ஆகாது, அதனால நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனா எம்எஸ்வி அவர்கள் எப்போதுமே தான் ஒரு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா இதுக்குள்ள வர லாப நட்ட கணக்குகளை அவர் பார்க்க மாட்டார். தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அதனால அதுல என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், அதுல இறங்கிடுறது அப்படின்னு ரொம்ப உறுதியா அவர் இருக்கிறார். ராமமூர்த்தி இல்ல இது எனக்கு செட் ஆகாது, நான் இந்த ப்ரொடக்ஷனுக்குள்ள வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிக்கிறார். இப்போ எம்எஸ்வி என்ன பண்றாருன்னா ஆர்ட் டைரக்டர் கங்கா அவர்களை உள்ள அழைச்சிக்கிட்டு பாக்கியலட்சுமி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற பேர்ல இந்த படத்தை தயாரிக்க ஆரம்பிக்கிறார். இப்படி இந்த இடத்துலயே இதுக்குள்ள வரமாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்வி அவர்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தம் இங்க ஆரம்பிச்சது. அடுத்த விரிசல் எங்க விழுந்தது அப்படின்னா, இப்ப ஃபைனான்ஸ் கேட்க போறாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அதாவது எம்எஸ்சி ராமமூர்த்தி அவர்கள் சம்பளமா 30,000 வாங்கி கொண்டிருந்த காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னா ஏறக்குறைய 10 லட்சம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 30,000 சம்பளம் வாங்குற ஒருத்தவங்க 10 லட்சம் படம் பண்ணணும்னா அவங்க கண்டிப்பா ஃபைனான்ஸ் வாங்கி தான், கடன் வாங்கி தான் படம் பண்ண முடியும் அப்படிங்கிறது சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழல்ல ஃபைனான்ஸ் வாங்குறதுக்காக இவங்க போய் நிற்கும் பொழுது இப்ப ஃபைனான்ஸ் தர்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடன் பத்திரத்துல எம்எஸ்வி ராமமூர்த்தி 2 பேருமே கையெழுத்து போடணும், ஏன்னா இந்த படத்துக்கு அவங்க 2 பேரும் தான் மியூசிக் பண்றாங்க, அதனால 2 பேரும் கையெழுத்து போட நாங்க கடன் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ராமமூர்த்திக்கு நான் தான் ப்ரொடக்ஷனுக்குள்ள வரலையே, நான் ப்ரொடியூசர் கிடையாது, நான் மியூசிக் மட்டும் தான் நம்ம பண்ண போறோம், அதனால நான் ஏன் கையெழுத்து போடணும், என்னால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி அவர்கள் அடம் பிடிக்கிறார். எம்எஸ்வி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் தான் தயாரிக்கிறேன், அதுக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து கூட நீங்க போட மாட்டீங்க. எம்எஸ்வி அவர்கள் ராமமூர்த்தி அவர்களை கன்வின்ஸ் பண்ணி ஜாமீன் கையெழுத்தை அந்த கடன் பத்திரத்துல வாங்கிடுறார். இப்படி அந்த படம் ஆரம்பிக்குது. படம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்தே ராமமூர்த்தி அவர்களுக்கும் எம்எஸ்வி அவர்களுக்கும் அந்த மன உரசல் அதிகமாயிட்டே இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது கலைக்கோயில் படம் முடிஞ்சு இந்த படம் வெளியிடப்படுகிறது. படம் மிகப்பெரிய தோல்வி படமா மாறிடுது. இந்த படம் எடுத்ததுனால 15 லட்சம் கடனாளியா மாறுகிறார் எம்எஸ்வி அவர்கள்.
ராமமூர்த்தி அவர்களுக்கு தான் சொன்னது மாதிரியே நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்வி கிட்ட நான் அப்பவே சொன்னேன், நீங்க கேட்க மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு அவர் மறுபடியும் அந்த விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்கார். இதுக்கு இடைவெளியில கடன் கொடுத்தவங்கெல்லாம் எம்எஸ்வி கிட்ட கடன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டதுனால ராமமூர்த்தி கிட்டையும் அவங்க போய் கடனை கேட்க ஆரம்பிக்கும் போது ராமமூர்த்தி ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நான் இந்த முன்னாடியே நான் அதுக்குள்ள வரலன்னு சொன்னேன், அதனால எனக்கு இந்த நெருக்கடி வேண்டாம், இந்த கடன் பத்திரத்திலேருந்து என்னை விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது எம்எஸ்வி அவர்களுக்கு மன சங்கடம். ஏன்னா நம்ம ஒன்னா இருந்து சம்பாதிக்கும் போதெல்லாம் என் கூட இருந்தவர் எனக்கு ஒரு பிரச்சனைனா என் கூட நிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மன வருத்தத்துல இருந்திருக்கிறார். இதற்கு இடையில தான் kaviyarasar kannadasan அவர்கள் தலையிட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துற முயற்சியில இறங்குகிறார். அப்படி இருக்கும் பொழுது kannadasan அவர்களே அந்த ஃபைனான்ஸ்காரங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த கடனுக்கு நானே பொறுப்பாளி, அதனால நீங்க ராமமூர்த்தி அவர்களை நீங்க விடுவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரே இந்த பிரச்சனையிலிருந்து எம்எஸ்விக்கு கை கொடுக்கிறார். ராமமூர்த்தி அவர்களை விடுவிக்கிறார். இந்த ரெண்டு பேர் மேலேயும் தவறு இல்லை. ஒருத்தர் படம் தயாரிக்கணும்னு ஆசைப்படுறார், இன்னொருத்தர் தெரியாத தொழிலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறார். இந்த ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்குது. ஆனா கவியரசருக்கு என்ன அப்படின்னா, இந்த இசை சக்கரவர்த்திகள் பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துற முயற்சியில இருக்கிறார். ஆனாலும் நம்ம இனிமே பிரிஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது இவங்களுக்குள்ள இருந்த பழைய கமிட்மெண்ட் படங்கள்லாம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு படத்தில் ஒன்றுதான் ஆனந்த ஜோதி அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்துல எம்ஜிஆர் அவர்களும் தேவிகா அவர்களும் கதாநாயகன் கதாநாயகியா நடிக்கிறாங்க. இந்த பாடலுக்கான கம்போசிங்ல மொத்த டீமும் உட்காருது. இப்போ இயக்குனர் அந்த சுச்சுவேஷனை சொல்றார். என்னன்னா, கதாநாயகனை கதாநாயகி பிரிய போறாங்க, அந்த ஆற்றாமை தாங்காம கதாநாயகி பாடுறாங்க. இதுதான் சூழல். இந்த சூழலை கேட்டதும் கவியரசர் நிமிர்ந்து பார்க்கிறார். இந்த படத்துக்கான சூழல் போலவே அந்த இடமும் இருக்குது. அந்த இடத்துல ராமமூர்த்தி அவர்களும் எம்எஸ்வி அவர்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கனத்த சோகத்தோட உட்கார்ந்துருக்காங்களாம். இந்த சூழலை அப்படியே பொருத்தி பார்த்த kaviyarasar kannadasan அவர்கள் உடனே அருவி போல கொட்டி தீர்க்கிறார் தன்னுடைய மன குமுறல்களை. அந்த பாடல் தான் நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா? மலரத் தெரிந்த அன்பே உனக்கு மறைய தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா? மலர தெரிந்த அன்பே உனக்கு மறைய தெரியாதா? அன்பே மறைய தெரியாதா? எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா? இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியாதா? படிக்க தெரிந்த இதழே உனக்கு முடிக்க தெரியாதா? படர தெரிந்த பனியே உனக்கு மறைய தெரியாதா? பனியே மறைய தெரியாதா? கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? குளிரும் தென்றல் காற்றே உனக்கு பிரிக்க தெரியாதா? பிரிக்க தெரிந்த இறைவா உனக்கு இணைக்க தெரியாதா? இணைய தெரிந்த தலைவா உனக்கு என்னை புரியாதா? தலைவா என்னை புரியாதா அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருப்பார். கவியரசர் அவர்கள் தான் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் இவங்க சமாதானமாக மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இறைவா இவங்களை வந்து நீ சேர்த்து வச்சிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறார். இந்த பாடல் மூலமா என்னுடைய உள்ளமும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதா, நீங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணார். கவியரசருடைய எண்ணம் ஈடறவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவங்க வந்து ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற அந்த படத்தோட இந்த இணை வந்து பிரிஞ்சது. அதுக்கப்புறம் எம்எஸ்வி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் 700 படங்களுக்கு மேல இசையமைத்தார். ஒரு வெற்றி பெற்ற இசையமைப்பாளராக அவர் வந்து தனித்தும் அவர் ஜெயித்தார். ராமமூர்த்தி அவர்கள் அவர் பிரிந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல அவர் ஜொலிக்கலை அப்படின்னு சொல்லணும். இந்த இசை சக்கரவர்த்திகள் பிரிந்ததுனால தமிழ் ரசிகர்களுக்கு இனிமையான பாடல்கள் கிடைக்காமல் போய்விட்டது என்பது உண்மை. கவியரசர் அவர்கள் எம் எஸ் விஸ்வநாதனையும் ராமமூர்த்தியும் மனதில் வைத்து தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க மனதில் வைத்துக்கொண்டு இந்த பாடலை ஒரு முறை கேட்டு பாருங்க. இந்த பாடலுடைய முழு துயரமும் உங்களுக்கு புரிய வரும். சரி முறை நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். kaviyarasar kannadasan அவர்கள் காலம் நமக்கு தந்த பெரும் கொடை. அவருடைய நினைவை போற்றுவோம். நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.